அங்கே இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் நாத்தனார் ஓரகத்தி மைத்துனர் அப்படி அனைத்து பேரையும் மதிக்கணும். மாமனார் போட்டு மிதிக்கக்கூடாது, அவங்களுக்கு சோறு போடாத விடக்கூடாது. நம்ம உன் நிலைமை இப்ப நானு உன் அண்ணன் சொன்னது போல் இந்த அரசாங்க அனைத்தையும் கத்தி வீசி எறிந்து விட்டு இந்த நாட்டை விட்டு நீ ஓட வேண்டும். இந்த நாட்டில் மீறி நீ இருந்தால் உன்னுடைய தலை வேறு முண்டை வேறு தனித்தனியாக.
அட என்ன துணி கொண்டாய்?
அட என்ன துணிவு கொண்டாய்?
அட என்ன துணி கொண்டாய்? என்ன துணி கொண்டாய்? என்ன துணி என்ன இருப்பா உனக்கு? என்ன இருப்பா உனக்கு? என்ன துணி கொண்டாய்?
கொண்டாய் கொண்டாய்.
பகலில் தோன்ற நிலவு பார்வைக்கு மறைந்த அழகு.
ஏடு.
பகலில் தோன்றும் நிலவு என் பார்வைக்கு மறைந்த அளவு.
பகலில் தோன்ற நிலவு பார்வைக்கு மறைந்த அழகு.
இமை மூடிய சிலை நான்,
மலர்ந்த மலர் நான்
மயக்கம் எனது
தாயகம் மௌனம் எனது தாய்மொழி அலையும் எனது பாதை நான் கண்ணீர் வரைந்த
மயக்கம் எனது தாயகம்.
மதியும் ஏனம்மா
வீதியும் மதியும் வேறம்மா, தன் விளக்கம் தானே யாரம்மா.
மதியம் ஏனம்மா அது பாரம்மா. வந்தவன் மறைப்பது நியாயமா?
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி.
நானே எனக்கு பகையானே, இந்த நாடகத்தில் நான் திரையானே. ஏனே உனக்கு அந்த தெய்வம் வராமல் விலகாது. வீதியும் மதியம் வேறம்மா, அது விலகோ நான் தான் பாரம்மா.
என்னடா பாரு,
வீதியும் மதியம் வேறம்மா, அது விலகோ நான் தான் பாரம்மா. வழியில் வந்தவன் வழி மறுப்பது நியாயமா?
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி.
ஐயா, இந்த நாட்டை ஆள பிறந்தவன் நான் கையில் ஓடியது வீதி வீதியாக பிச்சை எடுக்க வேண்டுமா?
வேற வழியே.
முடியாது ஐயா.
டேய், எப்பவுமே வாழி கொழுப்பு சீரால எழுந்தாங்க. இந்த தவளை என்ன பண்ணுமா, கிணத்துல பாம்பு போயினே இருக்கும். என்னடா அந்த கசுமாலம் போதேன்ட்டு அமைதியா இருந்தா பிரச்சனை இல்லை. அது வர பார்த்தா இது கொய்யான் கொய்யான்னு கத்திச்சு பாரு. ஆஹா மாட்டினார் அண்ணையனா அப்படின்ட்டு போய் கப்புன்னு குடிச்சிச்சு. அந்த மாதிரி வாய் அடக்கம் எப்பவுமே இருக்கணும். பெண்கள் தலை குனிந்து நடந்து போகணும். ஒரு தொட்டு தாலி கட்டி மனைவியை திருமணம் செய்து கொண்டு வந்து பிறந்த வீட்டு இந்த புகுந்த வீட்டிற்கு வரும் பொழுதே அங்கே இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் நாத்தனார் ஓரகத்தி மைத்துனர் அப்படி அனைத்து பேரையும் மதிக்கணும். மாமனார் போட்டு மிதிக்கக்கூடாது, அவங்களுக்கு சோறு போடாத விடக்கூடாது. நம்ம வீட்டுல இருந்து வரவங்க மட்டும் பிரியாணியா போட்டு மாமனார் மாமியாருக்கு பஸ் தண்ணி கூட கொடுக்கலன்னு வச்சுக்கா, பிரயோஜனமே கிடையாது. அதே போன்று கட்டிய கணவனை தெய்வமாக துதிக்கணும். அதை விட்டுட்டு கீழே போட்டு மிச்சம் ஆனால் ஒண்ணுமே கிடையாது. எவ்வளோ சொல்லலாம். அந்த மாதிரி என்னை பார்த்து எவ்வளோ கேவலமா பேசிட்டேன். ஒரு போர்ப்படை தளபதி என்று பாராமல் ஜெய் சந்திரசேகரா ஐவர்
தேவி அழியாத பத்தினி பாஞ்சாலி.
அவளையே மாபெரும் சபையிலே மானத்தை வாங்க நினைத்தார் என்னுடைய அருமை அண்ணன் துர்ச்சாதனன். அவரு நல்லவர், நிறைய பேருக்கு தெரியாது. ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னுக்கிறானுங்க பாரு பஞ்சபாண்டு அஞ்சு பேர். அவனுங்க தான் திருட்டு பசங்களே. அது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. பாத்திரத்தில் உட்காந்து பக்க பக்க பக்கான்ட்டு போடுவானுங்க. <laughs> அது உட்காந்து பார்த்து போடுவாங்க. அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அது சொன்னா போய் ஒடியும். அப்பேற்பட்ட அருமை அண்ணா எங்க அண்ணன் துச்சாதன். ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி பாஞ்சாலே அவளையே மாபெரும் சபையிலே மானத்தை வாங்க நினைத்தார் துர்ச்சாதனன். அவளை காப்பாற்ற அங்கே திருட்டு லக்காடி பையங்கிறான் பாரு, பேமணி பையன், பேடி பையன், விதவிதமா அவதாரம் எடுப்பாரு. ஏழு மளிகாண்டு போய் உட்காந்துக்கிறான் பாரு. ஏழு குண்டலோடா வெங்கட்ரமணா கோவிந்தான்றவன் அங்க இருக்கிறவன், இங்க இருக்கிறவன் கோவிந்தா கோவிந்தா நாமத்தை போட்டு யார் எதிர்க்கு போனாலும் க்ளோஸ்.
அப்பேற்பட்டவன் அவர் மனைவியோடு அங்க சந்தோஷமா இருக்கும்போது இவர் போட்டு உருவுறார் சேலைய. அவ கோவிந்தா கோவிந்தா நாராயணான்றா, ஐயோ அப்படின்ட்டு ஓடுறான். அவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை அங்க. எவ்வளோ சிக்கல் தெரியுமா அவனுக்கு? ஆம்பளை யாருன்னா ஆபத்தில் போய் காப்பாற்ற சொல்பாங்களா? அவனை காப்பாற்ற மாட்டான். அப்ப இப்படி ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி பாஞ்சாலி அவளை மாபெரும் சபையிலே மானத்தை வாங்க நினைத்தார் துர்ச்சாதனன். அவளை காப்பாற்ற அங்கே கண்ணன் வந்தான். உன்னை காப்பாற்ற இங்கே யாருமே வரப்போவதில்லை, வரவும் மாட்டேன். என்னை எதிர்ப்பவர் கொடுப்பேன் ஓட்டை, என் மீது மோதினால் அனுப்புவேன் சுடுகாட்டை. நீ என் மீது மோதி விட்டாய், உன்னை விடலாமா? டேய் டேய் கருவாடா வா அப்படி.
நிஜமா இதை கைட்டு வச்சிட்டாரு.
ஆ ஆ என் தலைமலை ஐயா, ஒரு பேச்சு தான் சொன்னேன், ஒரு ஒரு பேச்சு தான் சொன்னேன்.
எங்க வைக்க?
யாரி மஞ்சனையா அப்படியே கூடந்தே குழி பறிக்கு பாரு. ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அப்படியே துணி வைக்குது பாரு தலைமையில. சேனின்னு வாடா அப்படியே.
என்ன?
என்னவா ஏய், ஒரே ஒரு சின்ன உதாரணம்.
ஓ உதாரணம்
மேலே லோக கீழே இறை பதினான்கு உலகம் உலகம், நடுவிலே இந்த ஆனந்த உலகம்.
எல்லாருக்கும் தெரியும். சரி.
இந்த ஆனந்த உலகத்திலே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு எத்தனை அறிவு?
ஏ ஏ நம்மளுக்கு எத்தனை அறிவு?
ஆறு அறிவு.
ஆறு அறிவு.
விலங்குகள் மிருகங்கள் அதுக்கு எத்தனை அறிவு?
இன்னும் ஒரு நாலு அறிவு, இன்னும் ஒரு நாலு அறிவு இருக்கும்.
யார் சொந்தியா?
என்ன எங்கள் வாத்தியாருங்க உள்ளுக்கிறாரு.
ஆ வாத்தியாருக்கு முதல்ல அறிவு இருந்தா தான்றா உனக்கு இருக்கும்.
ஆ ஆ முதல்ல
பிச்சு புறம் பிச்சு அறிவு வட்ட மூதேவி.
சரிங்க.
ஓய், விலங்குகள் மிருகங்கள் அதற்கெல்லாம் ஐந்து அறிவு, நமக்கு ஆறு அறிவு.
ஓ ஐந்து அறிவு. சரி.
ஒரு சின்ன கதை.
கதை.
ஒரு கானகத்திலே இரண்டு மான்கள் மேய்ந்து கொண்டு ஓடுகிறது.
ஆ சரி.
ஆண் மான் பெண் மான், கணவன் மனைவி மான்.
ம்
அப்படி மேய்ந்து விட்டு வருகின்ற நேரத்திலே எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இல்லை.
ஆ
நம்ம சாப்பிடும் போது விக்கிச்சுன்னு என்ன பண்ணுவான்?
தண்ணி குடிப்போம், செத்துருவோம்.
குடிகள்னா அம்பேல் கதை முடிஞ்சுவிடும்.
ஆ சரி.
அதுபோல அந்த இரண்டு மான்களும் கணவன் மனைவியாக கானகத்தில் மேய்ந்து விட்டு வருகின்ற நேரத்திலே எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இல்லை.
ஏய்
தண்ணீர் தாகம் அதிகமாக எடுத்துக்கொண்டது.
சரி
அத்தான் எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமாக எடுத்துக்கொண்டது, எங்காவது தண்ணீர் இருந்தால் சொல்லுன்னு கணவன் மனைவிமான் சொல்லிச்சு.
சரி.
இது போது கணவன் மானம் எங்கே பார்த்தாலும் அலையுது போவோம், எங்கேயுமே தண்ணி இல்லை.
ம் ஏ
எங்கேயோ ஒரு இடத்துல ரோண்டு தண்ணி. அந்த தண்ணீரை ஒரு மான் மட்டும்தான் அருந்த முடியும், இரண்டு மான்கள் அருந்த முடியாது.
சரி. ஏ ம்
பார்த்துச்சு, பெண்ணே தண்ணீரை பார்த்து விட்டேன் ஓடி வா என்று கூட்டு போச்சு.
ச ஏ ம்
கூட்டு போந்தமே அதை பார்த்தாயா தண்ணீர், இந்த தண்ணீரை நீ முழுவதுமாக சாப்பிட வேண்டும் அப்படின்னுச்சு.
ஆஹா சரி.
அந்த மான் போய் பார்த்துச்சு, மனைவி மான், என்னடா இது, இந்த தண்ணீரை நாம் அருந்தி விட்டால் நம்முடைய கணவருக்கு உயிர் போய்விடுமே அப்படின்னு சொல்லிட்டு அது போய் தண்ணீர் குடிப்பது போல் பாவனை தண்ணி குடிக்கல வந்துடுச்சு.
ம் சரி. ஆஹா ஆமாம். குடிக்கல வந்துச்சு.
கணவன் மான் போச்சு, பெண்ணே தண்ணீர் குடித்து விட்டா, அத்தான் நான் தண்ணீர் அருந்து விட்டேன், நீங்கள் சென்று தண்ணீர் அருந்துங்கள்.
ஏய் ம் ஆ
இது போச்சு. என்னடா இது, இந்த தண்ணீர் அப்படியே இதை குடிக்கணும் நம்முடைய மனைவி.
ம்
இது போய் தண்ணீர் குடிப்பது போல் பாவனை, தண்ணீர் குடிக்கவில்லை, அதுவும் ஓடி வந்துடுச்சு.
பாவனை குடிக்கல. ஆ
இரு மான்களுமே தண்ணீர் அருந்தாமல் மாறி மாறி உயிரையே விட்டு விட்டது.
ஆ பாசம் வேஷம்.
அதுக்கு பேர் என்ன? ஆனால் நம்பாலும் செய்த ஆறு அறிவு.
ம்
நாடு எப்படி போயிருக்கு தெரியுமா?
நாடு நாசமா போய்ங்குது.
ஆ, ஜிங்கு சக்கான் ஜிங்கு சக்கான்றாங்க.
ம்
அங்கே ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
கருத்து சொல்லி அழகாக ஆட்டம் வைக்கிறாங்க பெரியவங்க.
ஆ
அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, பெரியவங்க தான் இருப்பாங்க நிறைய.
சரி.
இப்போ சின்னதில் ஐம்பது தூங்கி பாரு. இப்போ கூட வந்து டங்கு டங்குன்னு ஆட்டுமே ஏன்னு உட்காந்து பார்ப்பாங்க.
ம் ம் ஆ
இதான் நாடு, யாராலையும் திருத்த முடியாது.
ம் ம் ஏ
அப்படியே என்னை பார்த்தவளை கேவலமாக பேசணும். உள்ள கொண்டு வா, ஓட்ட ஓடு.
விடாத தரேன்.
அறிவு கட்ட மூதே மூதே
நீ தானே கேட்ட ஓடு.
ஆரி மஞ்ச நாயா ஓட்ட மட்டும் தான் அவனுக்கு கொண்டு போய் தான் ஓடா.
என்ன வானவா போ.
ஓடு இல்லை தான் ஓடா. வேடா கீழே. ஆணவம் அதிகமாகி விட்டது.
ஆ ஆ உன்னா சூத்தடிப்ப.
காலையில் வச்சுக்கிறேன் உன்னை. வேடிகால நாலு மணிக்கு வரேன், ஒரே சொறி சொறிடுறேன் உன்னை. வாடா அப்படியே. டேய், இந்த ஓட்டை எடுத்துக்கொண்டு தெரு தெருவாக வீதி வீதியாக பிச்சை எடுத்துக்கொண்டு இந்த நாட்டை விட்டு நீ ஓட வேண்டும். மீறி இந்த நாட்டில இருந்தே உன் தலைவேற முண்டவர் தனித்தனியே போடினா இது அவனுடைய கட்டளை. நாட்டு மக்களே, இந்த பிச்சைக்கார பயல் யா பிச்சைக்காரன் யாருன்னு அங்கேயே போத்த போட்டிங்கன்னு வச்சுக்கா. என் காதலிக்கிற பார் உள்ள, என் அருமை காதலி ஆசை காதலி அந்தரங்க காதலை வச்சே பெரிய பாமே போட்டுருவேன். மொத்தமே பிளாஸ்.
என்னதா என்னதா பாமா?
அடா பாமே. ஆ, ஏன்
சத்தியமா சொல்றேன், பாம் மட்டும் போடாது. இந்த நூக்கம் அப்படியே நாத்தடிக்கும். என்ன?
அந்த பாமையா சொன்னேன்?
ஆ காலி பண்ணிடுற.
வெடிக்கிற பாம். படப்படே.
என்ன?
யாருன்னா பிச்சை கிச்சை போட நடிப்பான், கத்துவான், கதறுவான், ஆயிரத்தி எட்டு பாட்டை பாடுவான்.
ஆ
யாராவது மனம் இறங்கி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா போட்டிங்கன்னு வச்சுக்கா, போட விடக்கூடாது.
நான் படிங்கிறேன், நான் படிங்கிறேன் போ.
போட்ட மொத்தம் பிடிங்கிட விடாத. போட்டே வந்து சாகணும் அவன். மீறி ஒன்றா ஒன்று செய்யுங்க. உங்கள் காதுலையோ மூக்குலையோ ஒரு ஐநூறு சவரமோ ஒரு நானூறு சவரம் முந்நூறு சவரமோ இருந்தா எங்கிட்ட கொடுத்துருங்க.
டேய்
அதை நான் எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊர்ல எது மைய அடைகல்ல வச்சுட்டு நான் மொத்த பணத்தையும் எடுத்துக்கிறேன். ரசீது மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். மூட்டா மூட்டுங்களா அந்த உங்கள்கிட்ட கொடுத்துருங்க, அவன் மூட்டை கொடுப்பான்.
டேய் யாரவன் தொட போட்டு அடி வாங்க உள்ள வந்துரு.
யாரு? எனக்கு தான் வெக்கமானமே கிடையாது. அதெல்லாம் எப்பயோ காற்றுல பறக்க விட்டுனேன். தொடப்ப கட்டையால் அடித்தாலும் சரி, பொத்த முறத்தால் அடிச்சாலும் சரி, எதில் வேணாலும் அடிங்க. எனக்கு தேவை பணம், நான் பெரிய ஆள் ஆகணும், அதான் எனக்கு முக்கியம். எர்ரா ஓட்ட எர்ரா எத்துக்குன நாட்டை விட்ட ஓடி, நாட்டை விட்டு ஓடி ஓடி நாட்டை விட்டு வாயா. உனக்கு நாம மாதிரி வாயா. காதலிக்கிட்ட சொன்னா வீடு அரிசி வந்துரு. ஜாக்கிரதை. ஏய் ஓடிடு.
இறைவா, என்னுடைய வாழ்க்கையை பாத்தியா? இந்த நாட்டை ஆள பிறந்தவன் நான் இப்போது கையில் ஓடி ஏந்தி வருகின்றேன். உங்களுடைய மகனாக நினைத்து, உங்களுடைய பிள்ளையாக நினைத்து உங்களால் முடிந்த உதவி செய்யுங்களம்மா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு,
அம்மா ஐயா தர்மம் பண்ணுங்கள் ஐயா.
இறைவன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்குமென்று. மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்குமென்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், வெறும் அந்த வளர்ந்து விட்டோம். மயக்கம் வந்து அழுது லாபம் என்ன அவன்.
ஆட்சி நடக்கிறது. மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று.
அம்மா ஐயா காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை பறந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
அம்மா ஐயா விதி என்ற தங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதி என்ற தங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
நாம் விரைந்து பயணம் சென்றார்.
மதியும் மயங்குதடா.
மதியம் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டி வாழ்வு நிலைக்கு மென்று.
அம்மா, பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயே, உன்னுடைய மகன் நிலைமையை பார்த்தியம்மா. நீங்க உயிரோடு இருந்திருந்தால் நமக்கு நம்மளுடைய மகனுக்கு இந்த நிலைமையா என்று எப்படி கத்திருப்பாய் கத்திருப்பாய் அம்மா. உன்னுடைய முகத்தை கூட பார்க்க முடியவில்லை அம்மா. அம்மா, நீ எங்கம்மா இருக்க? அப்பா, உன்னுடைய மகன் நிலைமைய பாத்தீங்களா? நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த மனம் அப்புறம் தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகல கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகல
ஆதரிக்க யார் இருக்கா? உன் சேலை கட்டி வந்து பொழுதை இடம் பார்ப்பதற்கா?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்சேன். கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்சேன். கலங்கிடுமா பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சேன். திருநீர் பூசணத்தை திருநீர் ஆனதோ, திருநீர் புதுசேலைக்கு திருநீரானதோ, திரும்பி வந்து பார்க்கையிலே தெய்வம் எங்கு போனதோ. ஆத்தா இல்லை என்ன ஆதரிக்க யார் இருக்கா?
ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை கட்டி வந்து புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. அம்மா, என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கு கிடைக்கல.
எனக்கு இங்கு கொடுக்கல,
ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் விழட்டும்.
கடவுள் மேல விழட்டும்.
அம்மா இல்லா கடவுள் அப்போ அம்மான்னு தான் அழட்டும். அம்மா இல்லா கடவுள் அப்போ அம்மான்னு தான் அழட்டும். ஆ
ஆத்தாடி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புத்தேல கட்டி வந்து போச்ச இடம் பார்ப்பதற்கா?
என்ன இது? மலர் சென்று ஆடிப்பட்டு அரண்மனை குணவதி என்று சொல்லிவிட்டு அண்ணா சென்றார். இதுவரை திருப்பத்தேன் அண்ணனை காணவில்லையே. அண்ணா ஒருவர் எண்ணத்திற்குள்ள மலர்வன சென்றிருப்பாரா, இல்லை அரண்மனை சென்றிருப்பாரா? ஒன்றுமே புரியவில்லையே.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார். யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார்.
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி,
நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கின்றாய். யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கின்றாய். நான் தினந்தோறும் உன் பாடல் அல்லவா, பாடல்
நான் தந்த மொழியல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார்.
தங்கச்சி, குத்து விளக்காக நீ இங்கு அமர்ந்தாயம்மா, கொடியோடு மலராக மலர்ந்தாயம்மா. குத்து விளக்காக நீ இங்கு அமர்ந்தாயம்மா, கொடியோடு மலராக மலர்ந்தாயம்மா. கனவென்னோ தேரேறி பறந்தாயம்மா,
கனவென்றும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவென்னும் தேரேறி
பறந்தாயம்மா,
காற்றோடு காற்றாக
காற்றாக கலந்தாயம்மா.
அண்ணா அண்ணா
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார், யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார்.
உன்னுடைய அண்ணன் நிலைமையை பாத்தியம்மா.
அண்ணா
இந்த நாட்டில் வாழ்வதற்கு எனக்கு தகுதி கிடையாது அம்மா, தகுதி கிடையாதாம்.
அண்ணா, செங்கோலைப்படுத்தி சிம்மாசனம் அமர்ந்து ஆட்சி செய்ய கையிலே அண்ணா, ஒரு நாட்டு இளவரசன் கையிலே திருவோடி ஏந்தி அண்ணா, என்ன ஆடை அண்ணா இது?
தங்கச்சி, தங்கச்சி, அம்மா
இந்த பாமர மக்களிடம் அண்ணா, நாட்டு மக்களிடம் கையேந்தி பிச்சை எடுத்து படிப்பதா உனக்கு இந்த நிலைமை அண்ணா?
அம்மா, ஒரு தவறும் செய்யவில்லை அம்மா. ஆமாம்மா, எந்தவித தவறுமே செய்யவில்லை. என் மீது வீண் பழியை சுமத்தி விட்டான் நம்மளுடைய அந்நியம் நாட்டின் தளபதி அம்மா.
அண்ணா அண்ணா
அம்மா, இனிமே இந்த நாட்டில் வாழ்வதற்கு எனக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அம்மா.
அண்ணா அண்ணா,
தங்கச்சி,
இந்த பாவி யாருக்கு என்ன பாவத்தை செய்தனோ அண்ணா? இந்த பாவி நான் நிஜத்திலும் சரி அண்ணா, இப்பொழுது சரி அண்ணா. நான் தாய் முக கருப்போ சிகப்போ கண்டறியாத பாவியாச்சு அண்ணா. நான் தாய் முகத்தையே பார்க்காத பாவி பாவி பெரும் பாவி அண்ணா. அண்ணா, இந்த பாவிக்கு நினைவு தெரிஞ்சு நான் முதல்ல ஒண்ணு தர தாயாக தந்தையாக நம்பி இருந்தேன் அண்ணா.
தங்கச்சி, குணவதி,
செய்யாத குற்றத்திற்கு பழி சுமந்து செங்கலை படைக்க கரத்தாலே திருவோடி ஏந்தி நான் வீதி விதைக்கு பிச்செடுக்க வேண்டும், நாடிலே நாடு கடத்தப்பட்டு என்று சொன்னார். இந்த பாவி எங்க சொல்லணும்னா அண்ணா, நீங்க கண் கலங்க வேணாம் அண்ணா.
தங்கச்சி,
உங்களுக்காக படிந்த அரசாங்கத்திற்கு சென்று நான் நீதி கேட்கிறேன் அண்ணா.
தங்கச்சி, எனக்காக நீ நீதி கேட்க போறியா?
அண்ணா, ஆமாண்ணா.
அந்த படுபாவிங்க, ஆணாக பிறந்த எனக்கே நீதி கிடைக்கவில்லை, நீயோ பெண்ணாக பிறந்து விட்டாயம்மா. அங்கு சென்றால் உனக்கு நிச்சயமா நீதி கிடைக்காதம்மா, நீதி கிடைக்காது.
அண்ணா, நான் சொல்றது கேளுங்க அண்ணா.
தங்கச்சி, அம்மா, நீ பத்தினியாகவும் உத்தமையாகவும் நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டாக நீ வாழ வேண்டுமா?
என்னை விட்டு நீங்கள் போக வேண்டாம்.
இதுதான் இந்த அண்ணனுடைய ஆசை. ஒரு நாள் நான் உயிரோடு இல்லை என்றாலும் சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
அண்ணா அந்த வார்த்தை உரைக்க வேண்டாம்.
பிறப்பிடம் வேற இருந்தாலும் நான் இருப்பிடம் உனது மனம் அல்லவா?
பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் நம் இருப்பிடம் உனது மனம் அல்லவா,
பிறப்பிடம் வேற இருந்தாலும் நான் இருப்பிடம் உனது
மனம் அல்லவா.
ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் அன்பே நமது உறவல்லவா?
ஏனம்மா இது சோதனை தான் அம்மா. நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். ஏன் அம்மா இது சோதனை தான் அம்மா.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வும் உண்டு, மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் அன்பே நமது உறவல்லவா?
ஏன் அம்மா இது சோதனை தான் அம்மா.
வாழ்ந்த குடியை கெடுத்தேனா நான், வள்ளி முல்லை அடைத்தேனா? வாழ்ந்த குடியை கெடுத்தேனா நான், வள்ளி முல்லை அடைத்தேனா? ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் அன்பே நமது உறவல்லவா?
ஏன் அம்மா இது சோதனை தான் அம்மா.
அண்ணா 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 இந்த பாவி நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்னா? நான் யார் கூடிய கெடுத்தேன்னா? யார் சாப்பிட சாப்பாட்டு நான் மண்ணை கெடுத்தேன் அண்ணா? நான் பெண்ணாக பிறந்ததை தவறா, இல்ல பேரரசர் குடும்பத்தில் பிறந்ததை தவறா? நான் செய்யாத பழிக்கு குற்றத்தை சுமந்து செங்கல படைக்க கரத்தாலே திருவோடி அது வீதிக்கு பிச்செடுக்க வேண்டும். நான் நாட்டிலே இருக்க கூடாது என தண்டனை கொடுத்து விட்டது. நான் நான் நாடு கடத்தப்பட்டேன் தங்கா, இந்த நாட்டை விட்டு செல்ல ஒருத்து விட்டாய் அண்ணா. இந்த பாவி நான் யார் இடத்தில் செல்வேன் அண்ணா? எனக்கு யார் இருக்கின்றார் அண்ணா? அண்ணா நான் தாய் தந்தை இருந்த பாவியாச்சு அண்ணா. அண்ணா என்னோட தாய் தந்தை இல்லாத போதெல்லாம் எப்படி எல்லாம் வளர்த்தீர்கள் அண்ணா. நான் யார் இடத்தில் செல்வேன் அண்ணா? அண்ணா அண்ணா.